வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க, உயிரோடு இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது எப்படி ஓடணும், அது எவ்வளோ நேரம் ஓடணும், அதை பற்றி எங்களுக்கு விரிவாக சொல்லுங்கள் சார்.
உயிரோடு இருக்கணும்னா எவ்வளவு தூரம் ஓடணுங்கிறது தான் நம்முடைய தலைப்பு. ஆனால் எவ்வளோ தூரம் ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள்தோறும் ஓடுறாங்க, அது கணக்கில் வராது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு அஞ்சில் ஓடுறோம் இல்லையா, அந்த ஓட்டம் வந்து நம்மளை நீண்ட நாள் வச்சுருக்கோம், குறிப்பாக ஆரோக்கியமாக வச்சுருக்கோங்கிறது நடைமுறை உண்மை. ஒரே இடத்துல உட்காந்தே இருக்கக்கூடாதுங்கிறது இதோட அர்த்தம். டைம் இல்லை டைம் இல்லைங்கிறது தான் இப்போ நம்முடைய வழக்கத்தில் உள்ள வார்த்தைகள். அப்படி இருந்தால் வாழ்நாள் ரொம்ப குறைஞ்சிரும். டைம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? வாழ்நாள் குறைஞ்சிடும். அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது என்ன டைம்னு யாராலும் சொல்ல முடியாது. அது நாலுலேருந்து அஞ்சரைக்குள்ளே ஒரு க்ஷணம், அந்த பிரம்ம முகூர்த்த விடியல் ஒரு க்ஷணம் தான் அது. அந்த நேரம் எப்போதுங்கிறத நாம் விழிப்பாக பிடிச்சி அந்த நேரத்துலேருந்து நாம் வேலைகளை தொடங்கணும். அதனால் அதிகாலையில் தொடங்குகிற வாழ்க்கை பயணம் என்பது நம்முடைய வளர்ச்சியை, முன்னேற்றத்தை தீர்மானிக்குது. அது ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணிங்கிறதெல்லாம் ஒரு சராசரி லைஃப் தான். ஒரு கடனில் வச்சுருக்கோம், இல்லை கஷ்டத்தில் வச்சுருக்கோம், இல்லை சில பிரச்சனையோடு தான் வாழ்க்கையை வச்சுருக்கோம். அந்த பிரம்ம முகூர்த்தம் என்கிற அந்த அதிகாலையில் தொடங்குகிற அந்த ஓட்டம், அதாவது நடைபயிற்சியோடு தொடங்குகிற அந்த பயணம் இனிமையாக இருக்கும். நீங்கள் வீட்டு சாப்பாடை மட்டுமே சாப்பிட்றவங்களுக்கு ஆரோக்கியம் நிச்சயமாக உண்டு. பெரும்பாலும் ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு ஆரோக்கியம் கேள்விக்குறி தான். பெரிய தீர்க்க முடியாத உயிருக்கு ஆபத்தான பல வியாதிகள், இருக்கிற பணமெல்லாம் மருத்துவமனைக்கே கொடுக்கக்கூடிய பல வியாதிகளை வாங்கிறது தான் ஹோட்டலில் சாப்பிட்றது. அப்போ வீட்டில் சாப்பிட்டா வியாதிகள் வராதான்னா, சாப்பிட்ற முறை தெரியாமல் அந்த அவசர கோலத்தில் அந்த முறை தெரியாத சாப்பிட்றதுனால வர்ற விளைவுகள் வரலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் காலையில் அதிகமாக வேகமாக நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இரத்த ஓட்டம் அதிகரித்து சீராக மாறி இருதய நோய் வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக முகம் அழகாக மாறும். காலையில் வேகமாக நடந்தால் முகம் அழகாக மாறும். பார்க்குறீங்களா? இந்த முகம் அழகாக இருப்பதற்கு என்ன காரணம்? இரத்த ஓட்டம் சீராக அழகாக இருக்கக்கூடிய அதிகாலை நடைப்பயிற்சி வேகமாக இருப்பதற்கு காரணம். அப்போ வயதானவங்களும் வேகமாக நடக்கிறாங்களே, அவங்களுடைய அழகு எங்கே போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இருந்த ஏற்கனவே இருக்கிற அந்த அழகை இன்னும் குறைந்திடாமல் பார்த்துக்கிறாங்க. அதுக்காக அவங்க நடக்கிறாங்க. அதனால் அழகு வேணும்னா அதுக்கு நாம் எடுக்கிற பல முயற்சிகள் பலன் தராது. அது வேகமான நடைபயிற்சிக்குள் இருக்கிறது. நல்ல எண்ணங்களை நாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு பிரத்யேகமாக நம்ம நேரம் ஒதுக்க முடியாது. அது காலை பயிற்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சிந்தனைகள் வந்து நமக்கு புதுசு புதுசாக உருவாகும். அந்த ஆரோக்கியமான அந்த மனநிலையை நீங்கள் நடைபயிற்சியில் பார்க்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சரை வாக்கில் நமக்கு வாக்கிங் தனியாக போக கஷ்டமாக இருக்குன்னா கோயிலில் சுற்றலாம். எவ்வளோ நேரம் ஒன்றாலும் நீங்கள் கோயிலில் சுற்றலாம். உலக அளவில் ஒரு பெரிய அணுகுண்டு பாதிப்பினால் ஒரு தேசமே அழிந்தது. அந்த ஜப்பான் இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் டெக்னாலஜியில் நம்பர் ஒன்னாக இருக்குது. அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே பழக்கம் அதிகாலை உடற்பயிற்சி தான். அந்த டிசிப்ளின் வந்து இன்றைக்கி டாப்பில் இருக்காங்க. சீனர்கள் உட்பட இந்த உடற்பயிற்சியில் அதிக அக்கறை காட்டுறவங்க. ஏன் இந்த டாப்பிக்கு நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்கன்னா, அன்னையனுடைய ஆசிரமத்தினுடைய பிரதான கொள்கை சாதகராக இருந்தாலும் சரி, அங்கே பணிபுரிபவராக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம், எக்ஸசைஸ் ரொம்பவே முக்கியம். அந்த அடிப்படையிலே அன்னையே முன்னின்று டென்னிஸ் விளையாடி பல போட்டிகளில் பங்கேற்று அந்த பிள்ளைகளை எல்லாரும் உடற்பயிற்சியில் ஊக்குவித்தாங்க. ரொம்ப நடக்கிறாங்க, காலையில் நடக்கிறாங்க, சாயந்தரம் நடக்கிறாங்க, நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நடக்கிறாங்கன்னா அவளுக்கு கவலை அதிகமாக இருக்காது. அந்த வாக்கிங்கில் அவங்களுடைய எண்ணங்களில் சிந்தனைகளில் பல விஷயங்களை அசை போட்டுக்கிட்டே போகும்போது அந்த கவலைகளை மறைஞ்சிடும். நாம் வாக்கிங்லாம் போகாமல் உட்காந்துட்டே இருக்கிறதுனால தான் அந்த திங்கிங் இருக்குது. இப்போ வீட்டு விலங்குகளை வளர்க்குறவங்க பார்த்திங்கன்னா அதோடு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கவலைப்படுறதுக்கு நேரம் ஒதுக்க முடியாது. அதனால தான் வீட்டு விலங்குகள் வந்து நமக்கு டிப்ரெஸ்ஸை வந்து குறைக்குதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. மாலையிலையும் போகலாம். எனக்கு காலையில் வாக்கிங் முடியலன்னா மாலையில் போகலாம். தினமும் ஒரு புக்கு படிக்கணும், அது நமக்கு பழக்கம் ரொம்பவே குறைஞ்சி போச்சு. அட்லீஸ்ட் ஒரு புக்கில் கொஞ்சம் பக்கத்தை படிக்கிற பழக்கம் வச்சுக்கலாம். இப்போ கூட புத்தக கண்காட்சி நடக்க போகுது, கோடிக்கணக்கான ரூபா புக்கு விற்க தான் போகுது. அந்த புக்கு படிக்கிறதுங்கிற ஒரு பழக்கம் உள்ளவங்களுக்கு அது இன்னும் இருக்காங்க. அவங்க அந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டம் இருக்குது. டிவியை அவாய்ட் பண்ணுங்க, செல்ஃபோனை அவாய்ட் பண்ணுங்கன்னு மனநல மருத்துவர் சொல்கிறாங்க. தூக்கம் வரலன்னா அதுதான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒம்பது மணிக்கு மேலே பார்க்காதன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்த்துக்கிட்டே தூக்கம் வரணும்னு கேட்குறாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு ஹவர் அதை அவாய்ட் பண்ணால் கண்டிப்பாக தூக்கம் வருது. ஆனால் தூக்கம் வருகிற வரை அதை பார்க்குற பழக்கத்தை இன்னும் நாம் விடாமல் தான் இருக்கும். இந்த உடம்பு நல்லா இருக்கணுங்கிற அக்கறை நமக்கு வேணும். இந்த மனசு சந்தோஷமாக இருக்கணுங்கிற பொறுப்பு நமக்கு வேணும். குடும்பம் குதூகலமாக இருக்கணுங்கிறதுக்கு பொறுப்புணர்ச்சி நமக்கு வேணும். நம்ம லைஃப்பில் ஒரு ஆறு மணி நேரமாவது ஆழ்ந்து தூங்கிடுற பழக்கத்துக்கு நம்ம ஆளாகணும். ஒரு பன்னெண்டு மணி நேரத்தை நம்ம வேலைக்கு ஒதுக்கணும். நமக்குன்னு ஒரு லட்சியம், ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு பிரார்த்தனையை எழுதி அந்த கோலுக்கான பிரார்த்தனையை தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கணும். நம்முடைய நோக்கத்தில் உறுதியாக இருந்து அதுக்கான செயல் திட்டங்களை வரைந்து அதுக்கு என்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அந்த வேலையை மட்டும் எடுத்து தினந்தோறும் அதை மட்டும் செய்யணும். நம்ம செய்கிற வேலையிலே நேர்மையாக இருந்து செய்யக்கூடாத வேலைகள்னு ஒன்று இருக்குது, அதை பட்டியல் போட்டு அந்த வேலைகளை கண்டிப்பாக செய்யாமல் நம்ம தவிர்த்துட்டு அதுக்கான பயிற்சி நாம் கொடுக்குறோம். சாவித்ரி கிரியா யோகான்னு ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். அதில் ஒரு நாள் கலந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ளதாக்க நீங்கள் முடிவு பண்ணால் உங்கள் முன்னேற்றம் நீங்கள் விரும்புகிற வகையில் அமைத்து கொள்ளலாம். வரலாமே savitri devi கண்டிகை கோயிலுக்கு. அப்படி வந்தால் என்ன ஆகும்? நீங்கள் விரும்புகிற வரைக்கும் இந்த பூமியில் இருக்கலாம். நீங்கள் விரும்புகிற வரைக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்கலாம். நீங்கள் விரும்புகிற அளவுக்கு அந்தஸ்தையும் பெறலாம். நீங்கள் விரும்புகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை கௌரவமாக சந்தோஷமாக அமைச்சிக்கலாம். எல்லாம் உங்கள் கையில் இருக்குங்கிறது தான் அன்னையுடைய கோட்பாடு, பகவான் ஸ்ரீ அரவிந்தரோட கோட்பாடு. சாவித்திரியிலே பகவான் குறிப்பிட்டிருக்கிற ஞான களஞ்சியங்களுடைய அடிப்படையே நாம் பேரானந்த பெருவாழ்வு வாழ்வதற்கு வாழ்க்கையை அவர் வடிவமைத்திருக்கிறார். அதன்படி வாழ நீங்கள் ஆர்வமானால் கண்டிகையிலே காத்திருக்கிறாள் சாவித்திரி.
நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்த இத்தனை வழிமுறைகளும் இதை ஃபாலோ பண்ணாவே போதும். நாங்கள் எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோமோ அது வரைக்கும் இந்த பூமியில் நாங்கள் செழிப்பாக சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழலான்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்தீங்க சார். நடைப்பயிற்சின்றது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அதை செய்யறதுக்கு எங்ககிட்ட ஆர்வம் அதிகரிக்கணும். அந்த ஆர்வம் இருந்ததுன்னா இந்த நடைப்பயிற்சியை நாங்கள் வந்து ரொம்ப இனிமையாக செஞ்சு இனிமையான வாழ்க்கையை வாழ நாங்கள் கற்றுக்கலாம். இது ரொம்ப அருமையான ஒரு சப்ஜெக்ட் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக இந்த Karma எப்படி சேர்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் நிறைய முறை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் இந்த கர்மானால பாதிக்கிற கொஷின் நமக்கு வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
அந்த காலத்துலலாம் மற்றவங்க விஷயங்கள் நம்ம காதுக்கு வர்றது ரொம்ப குறைவு. அதை கேட்கறதுனால நமக்கு கர்ம வினை சேர்றது உண்டு. ஆனால் இப்போது வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க.
யாரும் வந்து மற்றவங்க விஷயத்த சொல்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆனால் அது டிவி வழியாக நிறைய விஷயங்கள் வருது, சோஷியல் மீடியா மூலமாக வருது, பொறாமையின் மூலமாக வருது, சில கலகங்கள் மூலியமாக வருது. அரசியல் செய்திகள், சினிமா செய்திகள், நம்முடைய நண்பர்களுடைய முன்னேற்றம், சிலருடைய வளர்ச்சியை தாங்கிக்க முடியாமல் பல விஷயங்கள் ஒன்றுக்கு ரெண்டுமா சில பொய்களை கலந்து தன் கருத்துக்களை புகுத்தி தப்பாக வந்து நம்ம காது கொண்டாந்து சேர்ப்பாங்க. அப்படி சேரும்போது அதை நீங்கள் உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கர்மத்தெல்லாம் நீங்கள் வாங்கி போடும்போது அது உங்களுக்கு அது வினையாக மாறிடும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன முடிவு பண்ணணும்னா அவங்கக்கிட்டே கேட்கணும், நீங்கள் இப்போ சொல்கிற எல்லா விஷயமும் நூறு சதவீதம் உண்மையா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கணும். அவங்க அது எனக்கு தெரியலையே, அது நூறு பர்சன்ட் உண்மையான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே அது நூறு பர்சன்ட் உண்மைன்னு தெரியாதப்போ இதை கொண்டு வந்து எதுக்கு என்கிட்ட சேர்க்குறீங்க, இந்த கர்மம் எங்களுக்கு தேவையான்னு கேட்கலாம். சரி, நூறு சதவீதம் உண்மையா இல்லையாங்கிறது நெக்ஸ்ட்டாக கூட வச்சுக்கலாம். இதை கேட்கறதுனால எனக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அவங்க சொல்லுவாங்க, எனக்கே பெனிஃபிட் இல்லைன்பாங்க. உனக்கே பெனிஃபிட் இல்லாத போது இது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லி ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறேன்னு கேட்கலாம். மூணாவது, என் வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு இதில் எங்கேயா சம்மந்தம் இருக்கான்னு கேட்கலாம். ஒரு சம்பந்தமும் இல்லை. இதுக்கு பேர் தான் கர்ம வினை சேர்வதுன்னு பேர். இப்போ இந்த கர்மத்தை நம்ம எப்படி சேர்க்குறோம்? அவரும் சேர்க்குறாரு, நம்மளும் சேர்க்குறோம். யாரை பற்றியோ. இந்த விழிப்பற்ற நிலையிலிருந்து தான் மக்களை மீட்பது சாவித்ரி ஞானம்னு பேர். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் இரநூத்தி தொண்ணூற்றி ஓராவது பக்கத்தில் சொல்கிறார், meeting and turning to the best the worst. இந்த கெட்டதெல்லாம் நம்ம நல்லதாக மாற்றணும். முடியுமோ? கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த கெட்டதெல்லாம் நல்லதாக மாற்றணும். அதுக்கு யோகம் செய்யணும். நம்ம யோகத்துக்கு இன்னும் போகலை. அதனால் இந்த கெட்டதை நல்லதாக மாற்ற முடியாததுனால கொஞ்சம் விலகிக்கிறது பெஸ்ட். மயிலாப்பூர் ஆண்டு விழா தொடர்ந்து ரெண்டு வாரம் தள்ளி போயிட்டே இருக்குது. இயற்கையோட சீற்றம் இந்த புயல் காரணமாக ரெண்டு வாரம் தள்ளி போச்சு. அன்னையனுடைய பெருங்கருணையினால் இருபத்தி ரெண்டாம் தேதியான இன்று மாலை ஐந்து மணிக்கு மயிலாப்பூர் Annai தியான மையத்தில் ஆண்டு விழா நடைபெறுது. நம்ம எல்லாரும் வந்திருந்து சிறப்பித்து வைகரி புத்தகத்தை வாங்கி சந்தாவாக சேர்ந்து சாவித்திரிக்கான முதல் காலண்டர் வந்திருக்கு. அதை வாங்கி நம்ம வீட்டில் வைத்து அன்னையும் பகவானும் நம்மோடு இருக்கிற நம் வீட்டில் சாவித்திரியையும் இணைத்து கொண்டாடி மகிழ்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுபிட்சமாக இருப்பதற்கு.
இந்த கர்ம வினை எங்களை எப்படியெல்லாம் தாக்குது அப்படின்றத ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக சொல்லுங்க சார். மூணு விஷயங்கள் இப்படியெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் Karma வந்து சேருது அப்படின்னு. ஆனால் இன்னமும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மக்கள் வந்து இந்த அறியாமையில் அதை நோக்கி தான் சார் அவங்களுடைய மனம் போயிட்டே இருக்குது. Annai சாவித்திரி தேவியுடைய ஞானம் எங்களுக்கு கிடைத்தால் எங்கள் வாழ்க்கையில கர்ம வினை சேராமல் நாங்கள் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்குங்க சார். இதுக்கு மெயினாக தேவை ஞானம் வேணும். அந்த ஞானம் வேணும்னா நம்ம சாவித்திரி தேவியுடைய அருள் வேண்டும். அதனால இந்த கர்ம வினை சேராமல் நாங்கள் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார் அடுத்ததாக இந்த வார பேராமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வார பேராமூர் தந்திர பேராமூர்னு ஒரு புதிய முறை. மகாபாரதத்தில் அர்ஜுனன் மகன் அபிமன்யுவை கொல்றதுக்காக துரியோதனன் கும்பல், அதாவது துரோணன், கர்ணன், ஜெயத்ரதன், பகதத்தன் இவங்கெல்லாம் சேர்ந்து துரோணரை முன்னிறுத்தி அபிமன்யுவை கொன்னுடணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ துரோணர் என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனனை ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி ரொம்ப தூரம் அழைச்சின்னு போயிடுங்க. ஏன்னா அர்ஜுனோட பையன் கொல்லணும்னா அவன் இங்கே இருந்தான்னா சரியாக வராது. ஏதாவது காரணம் சொல்லி ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு துரோணர் சொல்கிறார். அப்படி எதுக்காக சொல்கிறாருன்னா, அவர் பத்ம வியூகம்னு ஒன்று அமைச்சு இந்த அபிமன்யுவை நான் கொன்னுடுறேன் அப்படிங்கிற ஐடியாவை சொல்கிறார். இப்போ யார் அர்ஜுனனை கூட்டின்னு போகிறது? யாராவது முன் வரணும்ல. அப்போ பகதத்தன் என்ன பண்ணுறாரு, நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு முன் வர்றார். கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் ரொம்ப தூரம் அழைச்சிட்டு போக சொன்னார்ல துரோணர், நான் அழைச்சிட்டு போகிறேன்னு அந்த பகதத்தன் முன் வர்றார். இப்போது அர்ஜுனன் கிருஷ்ணா கிளம்பு போகலாம்னு சொல்லணும்ல, சொல்கிறார். அப்போ கிருஷ்ணர் தானே தேரோட்டி, சரி புறப்படலான்னு சொல்லணும்ல, கொஞ்சம் இரு அர்ஜுனாங்கிறார். அர்ஜுனன் சொல்கிறார், நீ தேர் ஓட்டி தானே, நான் சொல்கிறபடி தானே நீ ஓட்டணும், நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீ முடியாது, வெயிட் பண்ணு, அவசரப்படாத நீ சொல்கிற, நீ சொல்கிறத நான் கேட்கணுமான்னு அர்ஜுனன் சொல்கிறார். கிருஷ்ணன் வந்து கொஞ்சம் யோசிக்கிறார். ஆனால் அர்ஜுனன் வந்து அம்பு விடுறார். எங்கே? பகதத்தனை நோக்கி. அது போகிற அம்பெல்லாம் திரும்பி திரும்பி வருது. இந்த சூழ்நிலையில் அர்ஜுனன் கேட்குறாரு, என்ன கிருஷ்ணா நம்ம அனுப்புகிற எல்லாம் திரும்பி திரும்பி வருதுன்னு. நான் சொல்கிறத கேளுன்னு அர்ஜுனன் கேட்டதுனால கிருஷ்ணர் அந்த பகதத்தன் சொல்கிற இடத்துக்கு, அந்த ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போக சொன்னால அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அவனை ஒரு கை பார்க்குறேன்னு அர்ஜுனன் ரொம்ப சவால் விடுறார். அங்கே போர் நடந்துட்டுருக்கு. ஆனால் அர்ஜுனன் விடுற அம்பெல்லாம் திரும்பி திரும்பி வந்துடுது. அர்ஜுனன் கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொன்னதுக்கு கிருஷ்ணன் சொன்னதுக்கு கேட்கல. அங்கே நடக்கிற அந்த போரில் பகதத்தனுடைய அம்புக்கு அர்ஜுனன் விடுற அம்பு வந்து ஏற்று நிற்க முடியல. இந்த சுச்சுவேஷனில் அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு இருக்கார்ல, அவர் இங்கே துரோணர் வந்து ஒரு பத்ம வியூகம் அமைக்கிறான்னு சொன்ன இல்லையா, அந்த இடத்துல மாட்டிக்கிட்டார். அந்த நேரத்தில் கர்ணன் வந்து அபிமன்யோட தலையில் ஒரு பெரிய கட்டையால் எடுத்து அடிக்க, அபிமன்யு கையில் ஒன்றுமே இல்லை, நிராயுத பணியை நிற்கிறான். கையில் ஆயுதம் இருந்தால் தான் போராடணும், இல்லாத போது போராடக்கூடாது. பூமியில் அந்த விழுந்து கிடந்தப்போ கர்ணன் தலையில் ஓங்கி அடிக்கிறான். அதுக்கு பிறகு ஜெயத்ரதன் தான் தன்கிட்ட இருக்கிற பிரம்மாஸ்திரத்தால் அபிமன்யோட தலையில் அடித்து மண்டையை பொளந்து சாகடிக்கிறான். இப்போ அபிமன்யை கொல்லணும்னா அர்ஜுனன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அர்ஜுனனை ரொம்ப தூரம் கூட்டி போனது யார்? பகதத்தன். இங்கே கொன்னது யார்? கர்ணனும் ஜெயத்ரதனும். இப்போ அபிமன்யு சாகடிச்சாச்சு. துரோணருடைய திட்டப்படித்தானே பகதத்தன் வந்து அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் ரொம்ப தூரம் கூட்டி போனது. இங்கே கர்ணனும் ஜெயரத்தனும் அபிமன்யுவினுடைய மண்டையை பிளந்ததோட இந்த போர் முறைகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இது எதுவுமே கௌரவர்கள் பதினாலாவது நாளில் யாருமே கடைபிடிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இதை அறிந்த கண்ணன் தந்திரமாக இவங்களை கொல்லணும்னு ஒரு முடிவு பண்ணுறான். நீ வந்து அந்த ரூல்ஸை கடைபிடிக்கல, இப்போ இதுதான் சான்ஸுன்னு நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு தந்திரத்தை கையில் எடுக்கிறேன்னு கண்ணன் பிளான் பண்ணுறார். எப்படி? அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யுவை சாகடிச்சிட்டாங்கன்னு பயங்கர கோபம். அந்த கோபத்தில் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்ணன் பொறுமையாரு பொறுமையாருங்கிறார். தன்னுடைய அம்பு மேலே அவருக்கு ஒரு அசாத்திய நம்பிக்கை இருக்குது, அவருடைய ஆன்மா மீது அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அவருடைய அறிவு மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் கண்ணன் மீது கோபம் வருது அவருக்கு. அர்ஜுனா பொறுமையாருன்னா கேட்க மாட்டேங்கிறார். சொந்த மகனை கொண்டுட்டாங்க, எப்படி பொறுமையாக இருப்பார்? பகதத்தனை கொல்ல முடியாத ஒரு தவிப்பில் அர்ஜுனன் துடிச்சுட்டு இருக்கார். ஒரு அக்னி அஸ்திரத்தை எடுத்து, அதுக்கு வந்து பிரம்மாக்னின்னு பேர், அதை எடுத்து போட்டால் எதிரி கொல்லாமல் வராது, அந்த மாதிரி ஒரு அஸ்திரம். அந்த அஸ்திரம் வந்து அவங்க முன்னோர்கள்கிட்ட கிருஷ்ணர் கொடுத்து வச்சது. அந்த அர்ஜுனனை நோக்கி விடுறான். அந்த அம்பு வந்து ரிட்டர்ன் ஆக மாட்டுது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான அது அந்த எந்திரத்தோட மகிமை. அப்போ தான் அவர் கிருஷ்ணன் சொல்கிறார், நான் அவங்க முன்னோர்கள்கிட்ட கொடுத்தது நரகாசுரனை நான் கொன்னனே அந்த அம்பு, அது அவங்களே கேட்டுக்கிட்டதுனால எனக்கு வேணும்னாங்க, அதனால் அதை அப்படியே கொடுத்துட்டேன் நான். இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து தாக்குறான். அது தாக்கினா யாரையும் கொல்லாமல் போகாது வேறு. இப்போது அவன் அனுப்பும்போது கிருஷ்ணன் வாங்கிக்கிறார் அதை. அந்த அம்பு வந்து தாக்கும்போது கிருஷ்ணன் வந்து வாங்கிக்கிறார். அப்போ அர்ஜுனனுக்கு பயங்கர கோபம் வருது. என்ன கோபம்? உங்களுக்கு தேர் ஓட்டுற வேலை தானே கொடுத்தேன், இப்போ என் மேலே விடுற அம்பை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நான் கோழைன்னு அர்த்தம் இல்லை, அப்போ நீங்கள் வீரன் அர்த்தம் இல்லை, அப்போ நீங்கள் வீரன் பேர் எடுக்க தான் வந்தீங்களா? அதுக்கு தான் நீங்கள் முன்னாடி போய் நின்று நெஞ்ச காமிக்கிறீங்களா அப்படின்னு நான் கண்ணாபின்னு திட்டுறாரு கிருஷ்ணரை. கிருஷ்ணனால் பதில் சொல்லவே முடியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு உதவி பண்ணுறோம், அர்ஜுனன் புரிஞ்சுக்காமல் இப்படி பேசுகிறா அப்படின்னு அவருக்கும் மனசில் ஒரு கவலை. அப்போ தான் கண்ணன் கேட்குறாரு, தேரை ஓட்டவா இல்லை ஓடலாமான்னு கேட்குறாரு. இப்போ நான் தேரை ஓட்டட்டுமா இல்லை ஓடி போகலாமான்னு கேட்குறாரு. இந்த கேள்வி வரும்ல. அந்த அவமானமான சூழ்நிலை. கண்ணன் பேசுகிறார், அர்ஜுனா பகதத்தனை பாரு, பார், நல்லா பார், அவன் தலையை கவனி, முண்டாஸ் கட்டியிருக்கான்ல, அந்த முண்டாசை குறி வச்சு ஒரு அம்பை விடு, எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்கிறார். கண்ணன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அர்ஜுனன் இதெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாங்கிறார், அமைதியே இரு அப்படின்னு கண்ணனை இருக்க சொல்கிறார் அர்ஜுனன். அப்போ தான் கண்ணன் சொல்கிறார், உன்னுடைய வீரத்தினால உன்னுடைய பலத்தினால பகதத்தனை வெல்ல முடியாது. நான் சொல்கிற இந்த தந்திரத்தை பயன்படுத்தி உன் வீரத்தோட இந்த ஞானத்தையும் கலந்து நான் சொல்கிறபடி நடந்தன வெற்றி உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணருடைய அன்பினாலும் அவருடைய ஞானத்தினாலும் அர்ஜுனனுக்கு அந்த பேரன்பு புரிஞ்சு அவனுக்கு ஏற்பட்ட ஒரு அடக்கத்தோடு கண்ணனுடைய இறைநிறை பேரன்பும் கலந்து கண்ணன் சொன்ன மாதிரியே அந்த முண்டாசு தலையோட கீழே வந்து விழ வருது. அந்த முண்டாசு ஏன் கட்டியிருக்காருன்னா, இந்த கன்னங்கள் இந்த இடம்லாம் தொங்கும் அவருக்கு, அதை அப்படியே இழுத்து பிடிச்சி டைட் பண்ணி கட்டியிருக்கிறது அந்த முண்டாசு. இந்த முண்டாசை கட்டலைன்னா கண்ணு மறைஞ்சிரும், இழுத்து பிடிச்சி கட்டி வச்சிருக்காரு. அப்படின்னா அவர் போர் புரிய முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அவர். இதை தெரிஞ்ச கண்ணன் சொல்கிறபடி அர்ஜுனன் அம்பை விட அர்ஜுனன் கண்ணனை கூட்டிக்கிட்டு போகலாம் வாங்கன்னு கூப்பிடுறாரு. எங்கே? வேறொரு போர் முனைக்கு. அதுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது யார்? துரோணர். அந்த இடத்துக்கு போயிட்டா அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யை கொண்டுள்ளான்னு தான். அங்கே கூப்பிடும்போது அர்ஜுனன்ட்ட கண்ணன் என்ன சொல்கிறாரு? வேண்டாங்கிறார். ஏன் வேண்டான்னு சொல்கிறாரு? இதில் ஒரு சதி இருக்குது அப்படின்னு சொல்லி போக வேணான்னு தடுக்கிறார். அதையும் மீறி அங்கே போய் அங்கே சண்டை போட்டதுனால இங்கே துரோணருடைய சூழ்ச்சியினால் கர்ணன் வந்து அபிமன்யை கொன்னுடுறான். இந்த குழந்தையை கொன்னுட்டா அர்ஜுனனுக்கு எவ்வளோ கோபம் வரும். வந்த வேகத்தில் இந்த பரதத்தனும் தானே காரணம், அவனையும் கொன்னுடலான்னு இவன் முயலும் போது அவன் விடுற அம்பை கண்ணன் தாங்கிக்கிறான். நீ ஏன் கண்ணா தாங்கின அந்த அம்பைன்னு தான் அர்ஜுனனுக்கு கோபம் வருது. இப்போ இந்த அர்ஜுனனுடைய கோபத்தில் கண்ணன் மீது நிறைய வசப்பாடினாலும் அவமானப்படுத்தினாலும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறார். அந்த பொறுமைக்கு அப்புறம் அவர் அந்த விளக்கத்தை சொல்கிறார். அவன் கட்டியிருக்கிற முண்டாசு வந்து கண்ணை மறைக்கிற அளவுக்கு சதை இறங்கியிருக்கும். அவன் தூக்கி கட்டிக்கிட்டு போர் புரிஞ்சுட்டு இருக்கான். அவன் அந்த அம்பை விட்டான்னா திரும்பி போகாதது, கொன்னுட்டு தான் போகும். உன்னை கொன்னுடக்கூடாதுன்னு தான் நான் தாங்கிக்கிட்டேன்னு அதுக்கு கண்ணன் விளக்கம் கொடுக்குறார். அந்த அம்பை பற்றி அவருக்கு தெரியும். அப்புறம் தான் அர்ஜுனன் ஃபீல் பண்ணுறான், இவர் தேரோட்டியாக மட்டும் இல்லை, நம்ம உயிரை இப்படிலாம் காப்பாற்றிருக்கிறாருன்னு கண்ணன் மேலே அப்போ தான் ஒரு ஒரு அன்பு வருது. அப்போ தான் கண்ணன் சொல்கிறார், உன் மேலே எனக்கு அளவு கடந்த பேரன்புனால தான் இந்த தந்திர மெத்தடை நான் கையாண்டு உன்னை நான் காப்பாற்றிருக்கேன். பேராமூர் பேரன்பு என்பது வேற. நீ திட்டினாலும் என்னை வசைபாடினாலும் என்னை கஷ்டமாக சொன்னாலும் அதையும் கடந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்போடு இருந்தேன் இல்லையா, அதுதான் தந்திர பேராம்பூர். அரவிந்தரையும் அன்னையையும் பல தெய்வங்களையெல்லாம் நாம் வசைபாடியிருக்கிறோமே, பல தெய்வங்களை குறை சொல்லியிருக்கிறோமே, பல தெய்வங்களை நாம் நிந்தித்திருக்கிறோமே. என் பிள்ளைகள் என்னை என்ன குறை சொன்னாலும் பரவாயில்லை என்று அந்த தெய்வங்கள் எல்லாம் நம்மளை காப்பாற்றியிருக்கேன். அதுக்கு பேர் தான் அந்த தெய்வங்கள் நம் மீது வைத்திருந்த தந்திர பேராம்பூர். இதை தான் யுடானிமைஸ் காதல்னு அரவிந்தர் சொல்கிறார் சாவித்திரியில். பேரன்பு என்பது வேறு. நாம் எவ்வளவு அவமானமாக தெய்வங்களை நிந்தித்தாலும் அதையும் கடந்து நம் மீது பேரன்பு கொண்டு நம்மை காப்பாற்றுகிறது. அதைத்தான் பகவான் அரவிந்தர் சொல்லுகிறார், இறைநிறை கலந்த பேரன்பு கொண்ட யுடானிமைஸ் காதல்னு சொல்கிறார். இதோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.
இந்த வாரம் வந்து இந்த தந்திர பேராமுறை பத்தி இந்த மகாபாரதத்தை வச்சு முன் வச்சு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சொல்லி புரிய வச்சிங்க. என்னதான் தெய்வங்களை நிந்தித்தாலும் தெய்வங்கள் நம்ம தன்னுடைய குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டுன்னு நமக்கு வர எல்லா கஷ்டங்களையும் அவங்க வந்து அதை போக்கி எங்களை வந்து ஒரு பகவான் எழுதின மாதிரி அந்த இறைநிறை காதலோட அந்த குழந்தையை காப்பாத்துற குணம் இருக்கு பாத்தீங்களா. இது ஒரு வகையான பேரமுறை நல்லா ஒரு சிறப்பா இருந்தது சார். ஆனா இதனுடைய தொடர்ச்சியை நீங்க அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க, அதை பத்தி அடுத்த வாரம் பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு அஞ்சு வயசு பையன், அவனுக்கு கடல்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பயம். ஒரு முறை கூட அவன் கடலே பார்த்ததில்லை. ஆனால் அந்த கடலை பார்த்தோன்னு உனக்கு ஆசை. இந்த பயத்தை பற்றி மதருக்கு ஒரு கடிதம் எழுதினான். இது அமிர்தா கொண்டு போய் மதர்கிட்ட கொடுக்குறாரு. நிறைய கடிதத்தை மதர்கிட்ட கொடுக்கும்போது இதையும் சேர்த்து கொடுக்குறாரு. மதர் எல்லாத்துக்கும் பதில் எழுதி கொடுத்தரும்போது சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம கடிதத்துக்கு ஏதாவது பதில் எழுதியிருப்பாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக போய் நிற்கிறான். எல்லாருக்கும் பதில் வருது, இவனுக்கு அதில் பதில் வரல. அப்புறம் ஒரு நாள் அமிர்தா கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, இந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும்னு. கடல்னால் ஒரு நேர்த்தியாக இருக்கும்பா, ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கடலை நினைக்கும் போது உனக்கு ஒரு ஆசை வரணும். இப்படிலாம் நினச்சி பாரு. எப்படி நினச்சி பாரு? உனக்கு நீயே சொல்லிக்கோ, எனக்கு பயம்லாம் இல்லை, எனக்கு கடல் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், கடல் வந்து ரொம்ப நீல நிறமாக இருக்கும், அப்படியே அழாலே அப்படியே அணைச்சிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு உனக்கு நீயே சொல்லிக்கோ. முதல்ல பயம் போயிடும், அப்புறம் அந்த அழகை ரசிக்க தொடங்கிடுவே அப்படின்னு சொல்லிக்க சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே வந்து அமிர்தா சொல்லியிருக்கார். சொன்னதான் மிச்சம். அவன் சட்டையிலேருந்து ஒரு பிளெஸ்ஸிங் பாக்கெட் எடுத்துக்கிட்டான். அதை எடுத்து வச்சுக்கிட்ட உடனே அந்த கடல் பற்றிய பயம் ஃபஸ்ட்டு போயிடுச்சு. முதல் வேலை கிளியர். கடல் இருட்டாயிடுச்சு. ஈவினிங் ஆறு மணிக்கு நடந்த சம்பவம் ஏழான நேரம் இருட்டாயிடுச்சு. முதல்ல கடல்னால் பயப்படுவான், இருட்டானா ரொம்ப பயம். இந்த இருட்டில் கூட்டிகிட்டு போங்கிறான் கடலுக்கு அந்த அஞ்சு வயசு பையன். அமிர்தாவுக்கு புரிஞ்சிடுத்து. மதர் கொடுத்த தைரியம், கையில் இருந்த பிளெஸ்ஸிங் பேக்கெட், கடலுங்கிற பயம் போயிடுச்சு. இப்போவே போகலாம், என்னை கூட்டிகிட்டு போங்கன்றான். மதர் தைரியம் கொடுத்துட்டாங்களே, ராத்திரி டைம் ஆயிடுச்சுப்பா, நாளைக்கு போகலாங்கிறார் அமிர்தா. இப்போவே போகலாங்கிறான் இவன். இப்போது Annai தைரியம் கொடுத்ததுனால நாளைக்கு என்ன செல்லுபடியாகுமா? அஞ்சு வயசு, சரி வேறு வழி இல்லை அப்படின்னு அந்த ராத்திரி நேரத்துலேயும் கூட்டிக்கிட்டு போகிறார் அமிர்தா கடலுக்கு. யார்? அமிர்தா பயந்துங்கன்னு. அமிர்தா பயந்துக்கினே கூட்டின்னு போகிறாரு அஞ்சு வயசு பையனை. ஐந்து வயது பையனுக்கு கடல் என்றால் பயமென்று இருந்த பையனை கூட்டிக் கொண்டு போகிறார் அமிர்தா என்ற அன்னைக்கு நெருக்கமான சாதகர் பயந்து கொண்டே. பயமென்று இருந்த குழந்தைக்கு பயம் போயிடுச்சு. பயமென்றால் என்னவென்று அறியாத சாதகருக்கு பயத்தோடு கூட்டும் போகிறார் கடலுக்கு. அப்போது அந்த ஐந்து வயது குழந்தைக்கு பயத்தை போக்கிய Annai, தைரியம் கொடுத்த Annai, பிளஸ்ஸிங் பேக்கெட்டு மூலமாக கொடுத்த தைரியம், சாதாரணமான ஐந்து வயது குழந்தைக்கு கடல் என்ற பயத்தை போக்கிய அன்னைக்கு நம்மை போன்ற இத்தனை வயதிலும் அன்னையை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு பயப்படலாமா என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய கேள்வி.
இந்த வாரம் ஆசிரம தகவலில் நாங்கள் தெரிஞ்சுக்கினது, ஐந்து வயதாக இருந்தாலும் சரி, அது ஐம்பது வயதாக இருந்தாலும் சரி, மனிதனுக்கு பயம்தான் முதல் எதிரி. ஸோ Annai நம்ம கூட இருக்கிறாங்கன்ற அந்த நினைப்பு வந்துட்டாவே அந்த பயம் நம்மளை விட்டு சுத்தமாக போயிடும், அந்த குழந்தைக்கு போன மாதிரி. அதனால் எந்த இடத்துலையும் பயப்படாத, Annai இருக்கிறான்ற ஒரு தைரியம் மட்டும் எங்களுக்கு இருந்துட்டா எந்த எல்லைக்கும் நாங்கள் போகலாம் அப்படின்றது இந்த ஆசிரம தகவல் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ഓം ദേവി മൂകാംബികേ വിദ്യാകാരിണി സരസ്വതി നാവിൽ മനസ്സിൽ വിളങ്ങണേ കൊല്ലൂർ വാഴും ജ്ഞാനാംബികേ.
सर्वमङ्गलमङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
ഓം ദേവി ജഗന്മയി അമ്മേ ശ്രീധരി പ്രിയങ്കരി തിരുമിഴിയാലേ ഒഴിയണമേ ചോറ്റാനിക്കര ഭഗവതി.
अम्बे नारायणा नमो, देवी नारायणा नमो, लक्ष्मी नारायणा नमो, भद्रे नारायणा नमो।
ഓം ദേവി സർവേശ്വരി രുദ്രേ അഘോരമൂർത്തി നീ തെറ്റുകളെല്ലാം പൊറുക്കണേ കൊടുങ്ങല്ലൂരിലെ ശ്രീഭദ്രേ.
सर्वमङ्गलमङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
ഓം ദേവി ത്രിശൂലിനി അമ്മേ സുമുഖി സുഭാഷിണി, അത്തലൊഴിക്കുക നീയെന്നും ആറ്റുകാൽ ജഗദംബികേ.
അമ്മേ നാരായണ നമോ, ദേവി നാരായണ നമോ, ലക്ഷ്മി നാരായണ നമോ, ഭദ്രേ നാരായണ നമോ.
ഓം ദേവി നിരാമയി ഭദ്രേ മുനികുലസേവിതേ, മുട്ടുകളെല്ലാം അറക്കണേ കാടാമ്പുഴയിലെ ശിവപ്രിയേ.
സർവമംഗളമംഗല്യേ ശിവേ സർവാർത്ഥസാധികേ ശരണ്യേ ത്രയംബകേ ഗൗരി നാരായണീ നമോസ്തുതേ.
ഓം ദേവി ജ്വാലാമുഖി ശുദ്ധേ ശങ്കരി കാന്തിമതി, ദുർമദമെല്ലാം അകറ്റണേ കുടജാദ്രിയിലെ മഹേശ്വരി.
അമ്മേ നാരായണ നമോ, ദേവി നാരായണ നമോ, ലക്ഷ്മി നാരായണ നമോ, ഭദ്രേ നാരായണ നമോ.